அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதுக்கு கோயம்புத்தூர் போயிருந்தேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து சப்ஸ்கிரைபர்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. நான் ஃபோன் எடுக்கலை. சரி, வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இந்த குட்டியோட வீடியோ இருந்தது. யாரோ ஒருத்தர் அடித்து இந்த குழந்தைய தூக்கி போட்டு போட்டு போயிருக்கிறாங்கங்க. அது வந்து ரொம்ப வேதனை வலியோடு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எடுத்து வச்சுட்டு இதுக்கான இடத்த தேடி அலையிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. நான் கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது, எப்படியாவது காப்பாற்றிடலான்னு ட்ரை பண்ணேன். ஆனால் பச்சிளம் பால் மணம் மாறா பச்சிளம் குழந்தைங்க அடிபட்டிருக்கு, வலியில் துடிச்சிட்ருக்குறா. நான் அப்படியே காரில் வர்றப்போ ஆன் the வேல வாங்கிட்டு வந்துட்டேன் இந்த குழந்தைய. ஏன்னா அந்த பொண்ணு கொண்டு வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் நானே வாங்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ தான் ஆஸ்பத்திரிக்கு போகிறேன். இப்போ தான் வந்தேன். வந்த உடனே பால் குடித்தா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு உங்களுக்கு அடுத்த அப்டேட் தர்றேன். இந்த குழந்தை வலியை மட்டும் அந்த தாங்கறதுக்கு அந்த ஆண்டவன் கொடுத்தா போதும். எத்தனை நாளைக்கு இந்த குழந்தை நம்மக்கிட்ட இருப்பாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் வலியும் வேதனையும் இல்லாமல் இருந்தால் போதுங்கிறது தான் என்னோடய இது. நன்றி, வணக்கம்.